Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். ஐஸ் மற்றும் கேரளா கஞ்சா கசிப்பு போதைப் பொருட்களுடன் 8 பேர் மட்டக்களப்பு போலீசாரால் கைது. இனி விரிவான செய்திகள். ஐஸ், கேரள கஞ்சா மற்றும் கசிப்பு போதைப் பொருட்களுடன் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசங்களில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலைய குற்றத்தடுப்பு பொறுப்பதிகாரி ஜி கஜநாயக்கா தெரிவித்தார். இன்று காலை மட்டக்களப்பு மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது 7 கிராம் ஐஸ் போதைப் பொருட்களுடன் மட்டக்களப்பைச் சேர்ந்த மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட நபர்களிடமிருந்து பெறப்பட்ட ஐஸ் போதைப் பொருட்கள் மட்டக்களப்பு தலைமையக போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை 20,000 மில்லி லீட்டர் கோடா, 750 மில்லி லீட்டர் கசிப்பு என்பவற்றுடன் திருப்பெருந்துறையைச் சேர்ந்த நால்வரும் கேரளா கஞ்சாவுடன் மாமாங்கம் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் லலித் வீரரத்னவின் பணிப்புரையின் பேரில் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மற்றும் மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் மேற்கொண்ட தேடுதலின் போது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளதுடன் மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.